வணக்கம். Legal Bouquet, Sattam Oru Poongothu என்ற இந்த சேனல் மூலம் பொதுமக்களுக்கும் இளம் வழக்கறிஞர்களுக்கும் பயனுள்ள வகையில் பல்வேறு சட்ட தலைப்புகளில் வீடியோக்கள் வெளியிடப்பட்டு வருகின்றன. அதன் அடிப்படையில் இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு ஜீவனாம்ச வழக்குகள், விவாகரத்து வழக்குகள் ஆகியவை நிலுவையில் இருக்கின்ற போது மனைவி கணவனிடம் ஜீவனாம்சம் கோரி கணவன் ஒரு தொகையை மனைவிக்கு அளிக்க கோரி வழக்கு தாக்கல் செய்கின்ற போது கீழ்மை நீதிமன்றங்கள் அதனை எவ்வாறு பரிசீலனை செய்ய வேண்டும் என்பது குறித்து சமீபத்தில் உச்ச நீதிமன்றம் ஒரு வழக்கில் எடுத்து காட்டியுள்ளது. இது குறித்து ஒரு வீடியோ பதிவை மேற்கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவை நான் மேற்கொண்டு இருக்கின்றேன். நான் சொல்லுகின்ற கருத்துக்களின் அடிப்படையில் இருதரப்பு வழக்கறிஞர்களும், அதாவது ஜீவனாம்சம் கோரி தாக்கல் செய்கின்ற வழக்கில் மனுதாரர் சார்பிலும் எதிர்மனுதாரர் சார்பிலும் ஆஜராகக்கூடிய வழக்கறிஞர்கள், ஆஜராகக்கூடிய தரப்பினர்கள் தங்களுடைய வழக்கில் எது போன்ற ஆலோசனைகளை தன்னுடைய வழக்கறிஞருக்கு வழங்க முடியும், அது சமயம் வழக்கில் எது போன்ற கேள்வி கணைகளை தொடுக்க முடியும் என்பதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஆதங்கத்தின் அடிப்படையிலும் கீழ்மை நீதிமன்றம் ஜீவனாம்ச வழக்கில், அதாவது ஆல் the magistrate கோர்ட்டில் தான் ஜீவனாம்ச வழக்குகள் நடைபெற்று கொண்டு இருக்கின்றன. அவர்கள் ஜீவனாம்ச வழக்கில் எவ்வாறு தீர்மானிக்க வேண்டும் என்பது குறித்துத்தான் இந்த வீடியோ பதிவை முக்கியமாக தாக்கல் செய்யப்படுகிறது. அதாவது ஒரு மனைவி கணவனுக்கு எதிராக ஜீவனாம்சம் கோரி வழக்கு தாக்கல் செய்கிறார் என்று சொன்னால் அந்த மனைவியுடைய சமூக நிதி நிலைமை எவ்வாறு உள்ளது என்பதை முதலில் பரிசீலனை செய்ய வேண்டும். ஒரு மனைவி தன் கணவனுக்கு எதிராக ஜீவனாம்சம் கோருகிறார் என்று சொன்னால், பொதுவாக அந்த பெண்மணிக்கு எது போன்ற நிதி வருவாய் அவருக்கு உள்ளது என்பதை முதலில் அறிந்து கொள்ள வேண்டும். அந்த அம்மாவுக்கு சொத்துக்கள் ஏதேனும் தனிப்பட்ட வகையில் உள்ளதா அல்லது சொத்துக்கள் எதுவும் இல்லையா? அந்த அம்மா பணிபுரிகிறாரா? அது தனியார் நிறுவனத்தில் பணிபுரிகிறாரா, அரசு நிறுவனத்தில் பணிபுரிகிறாரா? மாத சம்பளம் எவ்வளவு வாங்குகிறார்? அந்த சம்பளத்தை கொண்டு அவர் குடும்பம் நடத்தி வருகிறார் என்று சொன்னால், அதில் போதிய வருமானம் இல்லாத நிலையில் அவர் ஜீவனாம்சம் கோருகிறார் என்ற நிலை வருகின்ற போது அவருடைய நிதி நிலைமை, அவர் வழக்கில் சொல்கின்ற கருத்துக்கள் எந்த அளவிற்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக உள்ளது என்பதை கீழ்மை நீதிமன்றம் பரிசீலனை செய்ய வேண்டும். அடுத்து, மனைவி குழந்தைகளின் நியாயமான தேவைகள். பொதுவாக தன்னுடைய கணவர்கிட்ட ஜீவனாம்சம் கோரும்போது உடுக்க உடை, உண்ண உணவு, குழந்தைகளுக்கு தேவையான கல்வி செலவுகள், குழந்தைகளோ இந்த பெண்மணியோ உடல் நலம் பாதிக்கப்படுகின்ற போது தேவைப்படுகின்ற மருத்துவ செலவினங்கள், பெண் பிள்ளைகளாக இருந்தால் அத்தியாவசியமான தேவைப்படுகின்ற சில செலவினங்கள். ஆக இவையெல்லாம் கருத்தில் கொண்டு ஜீவனாம்ச தொகை தன்னுடைய கணவர் வழங்க வேண்டும்.
குழந்தைகளின் தகப்பனார் என்ற வகையில் அவர் தனக்கு வழங்க வேண்டும். அந்த குழந்தைகளை பேணி காக்கக்கூடிய பொறுப்பு இந்த பெண்மணிக்கு உள்ளதால் தன்னுடைய கணவர் அந்த தொகையை வழங்க வேண்டும் என்ற ரீதியில் மனைவி குழந்தைகளின் நியாயமான தேவைகள் குறித்தும் கீழ்மை நீதிமன்றம் முக்கியமாக பரிசீலனை செய்ய வேண்டும். அடுத்து கல்வி தகுதி, பணி நிலைமை. அதாவது மனைவி கணவனுக்கு எதிராக ஜீவனாம்சம் கோருகின்ற போது இந்த பெண் என்ன படித்துள்ளார், எது போன்ற பணியை செய்து வருகிறார் என்பதையும் பரிசீலனை செய்ய வேண்டும். அரசு பணியில் இருந்தால் நிரந்தர வேலை, தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்தாலும் நிரந்தர வேலைதான். அதே சமயம் மாதாந்திர ஊதியம் எவ்வளவு பெற்று வருகிறார், அவ்வாறு அவர் பெற்று வருகின்ற மாதாந்திர ஊதியம் குடும்பத்திற்கு போதுமானதாக உள்ளதா இல்லையா, ஆக இதையெல்லாம் கருத்தில் கொள்ள வேண்டும். அடுத்து தனிநபரின் வருமானம் அல்லது சொத்து. மனைவி கணவனுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்கின்ற போது ஜீவனாம்ச வழக்கில் அந்த பெண்ணின் பெயரில் சொத்துக்கள் ஏதேனும் இருந்தால் அந்த சொத்தின் மூலம் வருமானம் ஏதேனும் வருவதாக இருந்தால் அல்லது அந்த பெண்ணிற்கு கூட்டு குடும்ப சொத்தில் அல்லது தன்னுடைய தாய் தந்தையர் வீட்டில் கொடுத்த சொத்தின் மூலம் ஏதேனும் வருமானம் வருகிறதா இல்லையா என்பதையெல்லாம் அவர்கள் அளிக்கப்படுகின்ற சாட்சியம் மற்றும் சான்றாவணங்களின் அடிப்படையில் நீதிமன்றம் பரிசீலனை செய்ய வேண்டும். சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா கணவனும் மனைவியும் ஒன்றாக வாழ்ந்து வருகின்ற போது மனைவியின் பெயரில் கணவன் சில சொத்துக்களை வாங்கி மனைவியின் பெயரில் பதிவு செய்து வைத்திருப்பார்.
அவர்களுக்கிடையே பிரச்சனை என்று வருகின்ற போது மனைவியும் கணவனும் பிரிந்து விடுகின்ற நிலையில் மனைவியின் பெயரில் அந்த சொத்துக்கள் இருப்பதால் மனைவி அந்த சொத்து எனக்கு சொந்தமான சொத்து, அதில் என் கணவருக்கு பாத்தியம் இல்லை என்று வழக்காடுவதும் உண்டு. அப்போது கணவன் என் மனைவிக்கு எந்தவித வருமானமும் இல்லை, கணவன் என்ற முறையில் நான் சம்பாதித்த பணத்தை கொண்டு அந்த சொத்துக்களை என் மனைவியின் பேரில் வாங்குவதற்காக கடன் பெற்று கடன்களை அடைத்தவன் நான். எந்த விதத்திலும் என் மனைவிக்கு வருமானம் இல்லை. ஆனால் என் மனைவியின் மீது உள்ள மோகத்தின் அடிப்படையில் என் மனைவியின் பெயரில் சொத்துக்களை எழுதி வைத்திருக்கின்றேன். ஆக அந்த சொத்து என் மனைவியின் பெயரில் உள்ளதால் அது அவருடைய சொந்த வருமானத்தின் அடிப்படையில் வாங்கப்பட்டது அல்ல. குடும்ப நலனை கருத்தில் கொண்டு நான் என் மனைவியின் பெயரில் வாங்கி வைத்ததாக கணவர் கூறுவார். இப்படி அளிக்கப்படுகின்ற சங்கதிகளின் அடிப்படையிலும் இதர வகையில் அளிக்கப்படுகின்ற சாட்சி தன்மைகளின் அடிப்படையிலும் அந்த வழக்கில் கீழ்மை நீதிமன்றம் தீர்வு காண வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சங்கதிகளை நான் கூறுகிறேன். அதே மாதிரி அடுத்தது வாழ்க்கை தரம். என்ன சார் வாழ்க்கை தரம்? அதாவதுங்க, தன்னுடைய பெண்ணு தாய் வீட்டில் இருக்கும்போது எவ்வளோ சுக போதனைகளுடன் வாழ்ந்து வந்தாரோ அதே போன்று தன்னுடைய மகள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திருமணம் பண்ணி கொடுக்குறோம். திருமணம் செய்து கொடுத்த பிறகு கணவன் வீட்டில் தன்னுடைய பெண் வாழ்ந்து வருகின்ற போது எந்த அளவுக்கு அவள் தன் கணவனுடன் மகிழ்ச்சியாக குடும்பம் நடத்துகிறார், கணவனுடைய நடவடிக்கைகளின் காரணமாக தன் பெண் எந்த விதத்தில் பாதிப்பு அடைகின்றாள், கணவனுடைய நடவடிக்கைகளின் காரணமாக மனைவி பாதிக்கப்படுகின்ற போது போதிய உணவு இல்லாமல், போதிய மருத்துவ செலவினங்கள் இல்லாத நிலையில், நல்லது கெட்டது எதுக்கும் போக முடியாத நிலையில், குழந்தைகளின் கல்வி படிப்பிற்கு கூட போதுமான தொகை செலுத்த முடியாத நிலையில், சில இடங்களில் வேலைக்கு கூட அனுப்பப்படுவதில்லை. நீ போய் சம்பாதிச்சு எனக்கு ஒன்றும் குடும்பத்தை காப்பாற்றணுன்ற அவசியம் இல்லை, நீ என்னுடைய வீட்டில் தான் இருக்கணும், நான் என்ன சம்பாதிச்சு கொண்டு வரேனோ அதை தான் வச்சு நீ குடும்பம் நடத்தணும். இப்படியெல்லாம் சில குடும்பங்களில் சில பிரச்சனைகள் எழுகின்றது. கணவனும் மனைவியும் சம்பாதிக்கின்ற போது, ஒருவரை ஒருவர் அனுசரித்து வாழ்க்கையை நடத்துகின்ற போது அந்த குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த சூழலில் மனைவியை விட கணவன் அதிகமாக சம்பாதித்தாலும் சரி, அல்லது இவர் ஒருவரை விட ஒருவர் அதிகமாக சம்பாதித்தாலும் சரி, ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து செல்லுகின்ற மனப்பான்மை இருக்கின்ற போது எவ்வித பிரச்சனைகளும் இல்லை. ஆனால் பிரச்சனைகளை அவர்களுக்குள்ளாக ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்லாத நிலையில் பேசி பெரிதுபடுத்தி அதன் மூலம் பிரச்சனைகளை உருவாக்கி கொள்கின்றனர். அவ்வாறு கணவன் மனைவிக்கிடையே ஏற்படுகின்ற பிரச்சனைகளை உருவாக்குகின்ற போது அது அவர்களுடைய வாழ்க்கை தரத்தின் மகிழ்ச்சியை குறைக்கின்றது. அதனால் வாழ்க்கை தரம் தன்னுடைய குடும்ப புகுந்த வீட்டில் எவ்வாறு உள்ளது என்பதை அவர் அளிக்கின்ற சாட்சியத்தின் அடிப்படையில் கீழ்மை நீதிமன்றம் தீர்வு காண வேண்டும். குடும்ப கடமைகளுக்காக வேலையை விடுகின்ற சூழ்நிலை. ஒரு அரசு உத்தியோகத்தில் இருக்காங்க, கணவர் வந்து நீ வேலைக்கே போகக்கூடாது, நீ வந்து சம்பாதித்து எனக்கு குடும்பத்தில் கொடுத்து அதன் அடிப்படையில் குடும்பம் நடத்த வேண்டிய அவசியம் இல்லை, வேலையை விட்டுவிட வேண்டும் என்ற ரீதியில் அங்கு நிர்பந்தம் ஏற்படுகின்ற போது ஏற்படுகின்ற பிரச்சனைகள் குறித்தும், பரிசீலனை செய்ய வேண்டும். அரசு பணியில் அல்லது தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து சம்பாதிக்கின்ற போது அந்த வருமானம் இருந்தால் அந்த பெண்ணினுடைய நிலைமை எந்த அளவுக்கு இருந்திருக்கும்? குடும்ப வாழ்க்கையில் பெண்ணின் வருமானமும் கணவனின் வருமானமும் குடும்ப வாழ்க்கைக்கு போதிய வகையில் உகந்ததா, போதுமானதாக இருந்ததா என்பதையும் கீழ்மை நீதிமன்றங்கள் பரிசீலனை செய்ய வேண்டும். அடுத்தது, வேலையில்லாத இணையவரின் வழக்கு செலவு. மனைவியோ கணவனோ வேலைக்கு போயிருந்தாங்கன்னா பரவாயில்ல, போல. இப்போ கணவர் ஒரு இடத்துல வேலைக்கு போகிறாரு, அவர் வேலைக்கே போகலைங்க. ஆனால் இந்த ஜீவனாம்ச வழக்கை பொறுத்த வரைக்கும் நீ வேலைக்கு போனாலும் சரி போகலனாலும் சரி, உன் கையால் தாலி கட்டிய உன் மனைவிக்கு நீ 10 ரூபா, அதாவது ஒரு நாளைக்கு 50 ரூபா சம்பாதிச்சினாலும் அவளுக்கு அந்த பெண்மணிக்கு மனைவியின் ஸ்தானத்தில் 10 ரூபா கொடுத்து தான் ஆகணும். ஜீவனாம்சம் கண்டிப்பாக கொடுக்க கடமைப்பட்டது தான். ஜீவனாம்சம் கொடுக்கலன்னா என்ன, ஐயா என்கிட்ட பணமே இல்லை, எனக்கு ஜீவனாம்சம் கொடுக்கறதுக்கு வழியே இல்லை, என்ன பண்ணுவீங்க? சிறையில் இருக்க வேண்டியது தான். வச்சிருங்க, உள்ளே போகிறேன், உள்ளே போய் எவ்வளோ நாள்னாலும் இருக்கிறேன், வெளியில் இருக்கிறதுக்கு எனக்கு வருமானம் இல்லை, இன்னும் உணவு கிடையாது, ஜீவனாம்சம் தான் வேணுன்றீங்க, உள்ளே வச்சுருங்க, நிம்மதியாக உள்ளே போயிருக்கிறேன். இப்படி உள்ளே போய் அனுபவிக்கக்கூடிய சில நபர்களும் உள்ளனர். என்னதான் இருந்தாலும் சொசைட்டியில் கட்டின மனைவிக்கும் குழந்தைகளுக்கும் ஒரு ரூபா கொடுக்கக்கூட வக்கு இல்லைன்னா அவனுக்கெல்லாம் எதுக்கு மனைவி குழந்தைகள் அப்படின்னு நான் சொல்லலை, பொதுமக்கள் பேசுவாங்க. அந்த சூழ்நிலைக்கு எந்த ஆடவனும் வரக்கூடாது. போதுமான வகையில் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும், போதுமான வகையில் ஜீவனாம்சத்தை கொடுக்க வேண்டும். எப்படிங்க நான் சொல்கிறது? அடுத்து, கணவனின் பண வசதி, வருமானம், பராமரிப்பு கடமைகள் மற்றும் கடன்கள்.
சார், இப்போ மனைவி கணவனுக்கு எதிராக ஜீவனாம்ச வழக்கு போடும்போது கணவனுக்கு ஏகப்பட்ட சொத்துக்கள் இருக்குது, அதிலேருந்து வருமானம் வருது, மாதம் இவ்வளோ சம்பாதிக்கிறாரு, அதிலேருந்து இவ்வளோ பணம் வருது, வெளியில் வட்டி கொடுத்துருக்கிறாரு, அதிலேருந்து வட்டி பணம் வருது, இப்படி பல்வேறு வகைகளில் சொல்வது உண்டு. கணவனுக்கு எந்தெந்த வகையில் வருமானம் வருகிறது, அவர் வருமான வரி செலுத்துகிறாரா என்பதையெல்லாம் நிரூபணம் செய்ய வேண்டிய பணி பெண்ணிற்கு உள்ளது. அதே சமயம் கணவன் எங்கெங்கு கடன் பெற்றிருக்கின்றார், அந்த கடன் தொகைகளை எங்கெங்கு செலுத்தி வருகிறார் என்பதையும் எடுத்து கூற வேண்டும். கணவனுக்குள்ள வசதி வாய்ப்புகள் சொல்லும்போது சும்மா எடுத்து சொன்னால் போதாது, தகுந்த சாட்சி மற்றும் சான்றாவணங்களுடன் சொல்ல வேண்டும். என்னுடைய கணவர் பல் டாக்டராக இருக்கிறாரு, நானும் பல் டாக்டராக இருக்கிறேன், ஆனால் எனக்கு வருமானம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லேடி டாக்டர் ஜீவனாம்ச வழக்கு போடுறாங்க. கணவன் பல் டாக்டராக இருக்கிறாரு, டாக்டர்னாவே எல்லாமே வருமானம் அதிகம்னு போடுறாங்க. எத்தனையோ டாக்டர் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் மிக குறைந்த வருமானத்தில் மருத்துவ தொழிலை செய்து வருகின்றனர். எத்தனையோ இன்ஜினியர்ஸ் ப்ரைவேட் கன்சர்னில் மிக குறைந்த வருமானத்தில் பணிபுரிந்து வருகின்றனர். அதே போன்று ஆசிரியர் பெருமக்களும் குறைந்த வருமானத்தில் பணிபுரிந்து ஆக அவர்களுடைய படித்த படிப்பு, அவர்கள் பணியாற்றக்கூடிய பணி, அவர்கள் பணியாற்றக்கூடிய நிறுவனம் அரசு நிறுவனமா தனியார் நிறுவனமா, அந்த நிறுவனத்தில் எவ்வாறு சம்பளம் வழங்கப்படுகிறது என்பதையெல்லாம் அலசி ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இதெல்லாம் பார்த்துட்டு தாங்க இப்போ நான் மேலே சொன்னோம் இல்லையா, இந்த சங்கதிகள் எல்லாம் ஒவ்வொரு ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டும் ஒவ்வொரு கீழ்மை நீதிமன்றங்களும் ஜீவனாம்ச வழக்கில் மனைவிக்கு கணவன் ஜீவனாம்சம் வழங்குகின்ற போது இதையெல்லாம் பரிசீலனை செய்ய வேண்டும். அவ்வாறு பரிசீலனை செய்த பின்பு மனைவிக்கு கணவன் ஜீவனாம்ச தொகை வழங்க வேண்டும்.
என்பது குறித்து உச்சநீதிமன்றம் சமீபத்தில் வழக்கில் கூறியுள்ளது. எந்தெந்த சூழ்நிலைகளில் மனைவி ஜீவனாம்சம் பெற முடியாது என்றும் ஏற்கனவே நான் வீடியோ பகிர்ந்துள்ளேன். அதை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் கண்டிப்பாக பிடித்திருக்கும். லைக் செய்து சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் நான் போடுகின்ற தொடர்ச்சியான வீடியோக்கள் உங்களை வந்தடையும், எளிதில் வந்தடையும். வழக்காடிகளுக்கும் இளம் வழக்கறிஞர்களுக்கும் பயனுள்ள வகையில் இந்த வீடியோ பதிவை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். ஜீவனாம்ச வழக்கு தாக்கல் செய்துள்ள அனைத்து நபர்களுக்கும், விவாகரத்து வழக்கு தாக்கல் செய்துள்ள அனைத்து நபர்களுக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்பதை உறுதியாக கூறுகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.